நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது KANCHI TIMES செய்திகள். செய்தி தகவல் KR Vasudevan. கூடுவாஞ்சேரி மாமர சித்தி விநாயகர் ஆலயத்தில் சனி பிரதோஷ பெருவிழா. செங்கல்பட்டு மாவட்டம் நந்திபுரம் கூடுவாஞ்சேரி நகராட்சி ரயில் நிலையம் அருகே உள்ள பழமை வாய்ந்த மாமர சித்தி விநாயகர் ஆலயத்தில் சனி பிரதோஷ பெருவிழா சிறப்பாக நடைபெற்றது. இதனை முன்னிட்டு ஆலயத்தில் எழுந்தருளியுள்ள சிவபெருமானுக்கு சிறப்பு அபிஷேகம், சிறப்பு அலங்காரம், மகா தீபாராதனை ஆகியவை நடைபெற்றது. இதில் சுற்று வட்டாரத்தை சேர்ந்த ஏராளமான பக்தர்கள் ஆலயத்திற்கு வந்து வில்வ இலை, பூக்கள் ஆகியவற்றை அர்ச்சகர்களிடம் கொடுத்து சிவபெருமானை வழிபட்டனர். சனி பிரதோஷ விழாவில் கலந்து கொண்ட அனைத்து பக்தர்களுக்கும் பிரசாதம் மற்றும் அன்னதானம் வழங்கப்பட்டது. இதற்கான அனைத்து ஏற்பாடுகளையும் ஆலய அறங்காவலர் குழு தலைவர் டி சீனிவாசன், ஆலய தலைமை அர்ச்சகர் முத்துக்குமார சிவாச்சாரியார், விழா குழுவினர் ஆகியோர் செய்திருந்தனர். உங்கள் KANCHI TIMES செய்தி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Thank you.
கருணை பொங்கும் கற்பக நிதியே, காலம் எல்லாம் ஆளும் கதியே, உருவ விந்தையே, உலகின் நாதியே, ஒய்யார வடிவாய் அசையும் அழகே. கருணை பொங்கும் கற்பக நிதியே, காலம் எல்லாம் ஆளும்.